அசிசியாரின் அர்த்தமுள்ள அருள்வாழ்வு அறிவோம் எழுபத்தி ஐந்து. வழங்குபவர் அருள்முனைவர் ஆ சூசைராஜா, பிரான்சிஸ்கன் கப்புச்சின். நாள் பதினைந்து மூன்று இருபது இருபத்தி நான்கு, வெள்ளி. ஒரு நல்ல தலைவர் என்பவர் ஜெபத்தில் முழுமையாக ஈடுபடுபவராகவும், கொள்கையில் துணிச்சல் மிக்கவராகவும், நோக்கத்தில் உறுதிப்பாடு மிக்கவராகவும், வாக்கு பிறழாதவராகவும் இருப்பவரே என்று வில்லியம் ஏ வார்டு உரைக்கிறார். செயல்பாட்டு அருள்வாழ்வு. சபையில் பதவியை விரும்பியவர்களுக்கு எதிராக அவருடைய போதனையும் சிறிய சகோதரர்களை பற்றிய விளக்கமும். தலைமை பதவியை பிடிப்பதையே லட்சியமாக கொண்டு அலைந்து திரிகிறவர்கள் அந்த ஒரு காரணத்திற்காகவே தலைமை பணிக்கு தகுதியற்றவர்கள் ஆகிறார்கள் என்பதை உணர்ந்த பேர் பெற்ற பிரான்சிஸ், அவர்கள் சிறிய சகோதரர்களே அல்ல என்றும் அவர்கள் எதற்காக அழைக்கப்பட்டார்களோ அந்த உன்னத மகிமையிலிருந்து கீழே விழுந்து விட்டார்கள் என்றும் கூறினார். பதவியிலிருந்து நீக்கப்பட்ட போது வருத்தப்பட்ட சில வெட்கத்துக்குரியவர்களை குறித்து அவர்கள் சுமையை தேடுவதற்கு பதிலாக மதிப்பை தேடுகிறார்கள் என்று கடுமையாக விமர்சித்தார். அவர் ஒருமுறை தன் உடன் சகோதரரிடம், உங்களுக்கு விவரிக்கப் போகும் மனப்பான்மைகளை நான் கொண்டிருக்காவிட்டால் என்னையே நான் ஒரு சிறிய சகோதரனாக கருத மாட்டேன். இதோ நான் சகோதரர்களின் தலைவனாக இருப்பதால் நான் சபை பேரவைக்கு செல்கிறேன். அங்கு நான் சகோதரர்களுக்கு அறிவுரை கூறி போதிக்கிறேன். அதன் இறுதியில் அவர்கள் எனக்கு எதிராக இப்படி பேசுகிறார்கள். ஒரு கல்வி அறிவு வாசனை இல்லாதவனும் தகுதியற்றவனும் நமக்கு ஏற்றவன் அல்ல. நீர் எங்களை ஆளுவதை நாங்கள் விரும்பவில்லை. உமக்கு பேச்சு திறனும் இல்லை, நீ சாமானியனும் அற்றவராக இருக்கின்றீர். இறுதியாக நான் அவமானப்படுத்தப்பட்டேன், இழிவாக கருதப்பட்டேன். இப்போது நான் சொல்கிறேன், எனது உள்ள மகிழ்ச்சியையும் மன தூய்மைக்கான எனது தீர்மானத்தையும் நான் இழக்காமல் முகமலர்ச்சியோடு இவ்வார்த்தைகளை கேட்கவில்லை என்றால் நான் எவ்விதத்திலும் ஒரு எளிய சகோதரனே அல்ல. மேலும் அவர் கூறுவார், தலைமை பணியில் வீழ்ச்சி உண்டு, அதே சமயம் புகழ்ச்சியில் பாதாளம் ஒளிந்துள்ளது. ஆனால் ஒரு சாதாரண சகோதரரின் மனத்தாட்சியால் ஆன்ம ஆதாயம் உள்ளது. எனவே லாபத்தை காட்டிலும் ஆபத்து குறித்து நாம் ஏன் அதிகம் கவனம் செலுத்துகிறோம்? நமக்கு நேரம் இருக்கும்போது லாபம் ஈட்டுவதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவோம் என்றார். அசிசியாரின் அர்த்தமுள்ள அருள்வாழ்வு. தலைமை பதவியை பிடிப்பதையே லட்சியமாக கொண்டு அலைந்து திரிகிறவர்கள் அந்த ஒரு காரணத்திற்காகவே தலைமை பணிக்கு தகுதியற்றவர்கள் ஆகிறார் என்கிறார் பிரான்சிஸ். அவர்கள் எளிய சகோதரர்களே அல்ல என்றும் அவர்கள் எதற்காக அழைக்கப்பட்டார்களோ அந்த மகிமையிலிருந்து கீழே விழுந்து விட்டார்கள் என்றும் எச்சரிக்கிறார். பதவியிலிருந்து நீக்கப்பட்ட போது வருத்தப்பட்ட சில வெட்கத்துக்குரியவர்களை குறித்து அவர் சுமையை தேடுவதற்கு பதிலாக மதிப்பை தேடுகிறார்கள் என்பது இரட்டை நிலைப்பாடு குறித்து பேசுகிறார் என பொருள் கொள்ளலாம். ஒன்று, நான் நல்ல காரியங்கள் செய்யும்போது என்னவ என்னை நல்லவர் என்று அழைக்கிறேன். ஆனால் அதே நல்ல காரியங்களை பிறர் செய்கின்ற போது மற்றவர்களின் பாராட்டை பெறவே இவ்வாறு செய்கின்றனர் என்கிறேன். இரண்டு, பிறரது குறைகளை கண்டுபிடிக்கும் எனக்கு இறைவாக்கினர் பட்டம் கொடுத்து கொள்கிறேன். பிறர் எனது குறைகளை கண்டுபிடித்தால் சரியான சிடுமூஞ்சி, எப்பொழுதும் குறை கண்டுபிடிப்பதுதான் வேலை என்கிறேன். மூன்று, நான் நாள்தோறும் ஆலயம் வந்தால் அது எனது புனிதமான வாழ்க்கையின் வெளிப்பாடு என்கின்றேன். மற்றவர்கள் தினமும் ஆலயம் வந்தால் அது பரிசயத்தனம் என்று உரக்க பறைசாற்றுகிறேன். நான்கு, நான் உழைக்காமல் வாழ்ந்தேன் என்றால் அதற்கு பெயர் சாமர்த்தியம். மற்றவர்கள் உழைக்காமல் வாழ்ந்தார்கள் என்றால் அது ஏமாற்றுத்தனம். ஆறு, எனக்கு நோய்கள் வந்தால் அவை கடவுள் என்னை சோதிப்பதால் வருவது. மற்றவர்களுக்கு நோய்கள் வந்தால் அது அவர்களது தீய வாழ்வுக்கு கிடைக்கும் பரிசு.